நிகழ்ச்சின்னு நான் உங்களுக்கு நினைவுபடுத்தணும். அது இந்த புத்தகத்துல அவர் நன்றி தெரிவித்து மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மலை சார்ந்த அந்த வனத்தை பாதுகாப்பதில் அங்க இருக்கிற பறவைகள், விலங்குகள் பாதுகாப்பது, பயிர் பச்சைகளை போட எல்லா விஷயங்களையும் வந்து தொகுத்து அருமையான இந்த நூலை ஆட்டணத்தி அவர்கள் எழுதியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு மிக முக்கியமான விஷயம், நாம் இங்கு கூடியிருப்பதில் வந்து நினைவுபடுத்திட்டு மற்றவங்களை வாழ்த்துறை வழங்குற கூப்பிட்டுக்கலாம். நேரம் அதிகமாக நேரம் எடுத்துக்க முடியாது என்னை பொறுத்தளவு. அப்ப இதுல அவர் நினைவுபடுத்துற ரெண்டு பேர் இதுல மேற்கு தொடர்ச்சி மலையில் பறவைகள் சம்பந்தமாக பறவைகள், பறவை மனிதன், பறவைகளுக்காகவே வாழ்நாளை கழித்த சலீம் அலி அதை பற்றி இதுல குறிப்பிட்டிருக்கார். அதே மாதிரி இவங்க துறையில், வனத்துறையில் விலங்கு வைத்தியராக, வெட்டினரி டாக்டராக இருந்த டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், யானை டாக்டர்னே பேர், யானைகளுக்காகவே அதுக்கான ஒரு ஆய்வுகள் செய்து அந்த யானை சம்பந்தமாகவே மிகப்பெரிய ஆய்வுகள் செய்து உலக புகழ் பெற்ற கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பற்றியும் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. கோவையில் நம்ம நினைவு இப்பொழுது ஒரு புகழஞ்சில நம்ம நினைத்து பார்க்க வேண்டிய விஷயம். அதுல தோழர் ஆட்டணத்தி ஒரு ஒரு காரணத்தினால் சிலது அது விடுபட்டு போயிருப்பார். பத்ம விபூஷன் உயர்ந்த விருது பெற்ற சலீம் அலி, பறவை மனித ஆய்வாளர் சலீம் அலி பற்றி இதுல குறிப்பிட்டிருக்காரு. அதுல சொல்ற இடம், நாம இந்த கூட்டம் ஏன் முக்கியம்னு சொல்றோம்னா, ஒரு புகழஞ்சலி எப்படி வருதுன்னா, கோவை மக்கள் நமக்கு இன்னும் பொருத்தமான புத்தகம் இது வெளியிட்டிருக்கிறது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் சலீம் அலியை பற்றி இதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடுகிற பொழுது சலீம் அலியினுடைய பெயரில் அவருடைய சாதனைகளை பாராட்டி மத்திய அரசு, ஒன்றிய அரசு இந்தியாவில் 2 பறவைகள் சரணாலயத்தை அவருடைய பெயரை வச்சிருக்காங்க, சலீம் அலி நினைவு. இது மறைந்த இந்திரா காந்தி அம்மையார் இருக்கிற போது 1976 உயர்ந்த விருது பாரத ரத்னா, அடுத்தது பாரத ரத்னா தான், அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பத்ம விபூஷனை கொடுத்து சலீம் அலியை பாராட்டினாங்க. அப்படி பாராட்டுற போது இன்னைக்கு இருக்கிற அரசியலா இருந்ததுன்னா பறவைகளுக்கு தொல்லை பண்ணாருன்னு புடிச்சு உள்ள போட்டிருப்போம். ஆனா அந்த காலத்தில் வந்து இந்திரா காந்தி அம்மையாருடைய சேவையை பாராட்டி பத்ம விபூஷன் விருது கொடுத்து பாராட்டியது மட்டுமல்ல, 2 பறவைகள் சரணாலயத்துக்கு இவருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது வரலாற்றில் உலகம் முழுவதும் தெரிந்த வகையில். அதில் ஒன்று கோவாவில் இருக்கிறது, சலீம் அலி பறவைகள் சரணாலயம் ஒண்ணு. இன்னொரு பறவைகள் சரணாலயம் நாம் பிறந்த இந்த மண் கோயம்புத்தூர்ல ஆனைகட்டி போற வழியில் இருக்க சலீம் அலி அவருடைய பெயரும் இருக்கிறது. நாம் அதை பார்ப்போம். அப்ப பறவைகள் பெயர் அவர் பெயர் வச்சு புகழ் சேர்த்திருக்கார். எனவே கோவையை பொறுத்தளவு டாக்டர் அவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் யானை டாக்டரை நினைவுபடுத்தியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதின ஆட்டணத்தையே எல்லோருமே பாராட்டி இதனுடைய உள்ளடக்கத்தை பற்றி பாலமுருகன் மற்றவர்கள் பேச இருக்கிறார்கள். நான் இந்த இடத்தில் வந்து நான் சுருக்கமாக நினைவுபடுத்த வேண்டிய ஒரே விஷயம், அடுத்தது அவங்க வாழ்த்து பேச போறாங்க.
தந்தை பெரியார் அவர்கள் இறுதி வரை அவருடைய அறை, நான் அவரை 2-3 தடவை எங்க தலைவர் ASK ஐயங்காரோட போய் நான் சந்திச்சேன். அவர் உயிரோடு இருந்த காலத்தில் அவருடைய அறையில் டேபிள் மேலேயும் அது எழுதி வச்சிருக்காரு. சோத்துல எல்லா பக்கமும் இருக்கும். பெரியாருடைய அறையில் தங்கியிருக்கிற இடம் எல்லா இடத்துல வேனுக்குள்ளே கூட அதெல்லாம் இருக்கும். அதை மட்டும் நினைவுபடுத்தி நான் சொல்லிடுறேன். அது ஆட்டணத்திக்கு பொருந்தும், அதுக்காகத்தான் சொல்ல வேண்டியது. தந்தை பெரியார் அவர்களுக்கு பிடித்த அற்புதமான ஒரு மொழி, வயதானவர்கள் அத்தனை பேருக்கும் உலகம் முழுவதும் பின்பற்ற வேண்டிய மொழி. ஓய்வும் பொழுதுபோக்கும் தற்கொலைக்கு சமம்னு எழுதி வச்சிருக்கார். இது நான் எங்க தலைவரோட போய் நான் பார்க்கிற போது அந்த டேபிள்ல பார்த்துட்டு அதை அப்படியே பார்த்தோம். அது இன்னைக்கு வரைக்கும் அவருடைய எல்லா புத்தகத்திலும் சொல்வது, வயதான காலத்தில் ஓய்வெடுத்துக் கொள்வது வேற எந்த வேலையும் செய்யாம படுத்துவது அது என்று இருப்பதே உடல் நலத்துக்கு கேடு என்பது மட்டுமல்ல, அது தற்கொலைக்கு சமங்கிறார். ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் ஓய்வெடுப்பதும் பொழுதுபோக்கு காலத்தை செலுத்துவதும். அப்படி இல்லாமல் பெரியாருடைய பொன்மொழிக்கு ஏற்ப பயனுள்ள முறையில் ஆட்டணத்தி அவர்கள் எனக்கு இருக்கிற இந்த மகிழ்ச்சி, இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் தலைமை தான் இருக்கக்கூடிய தனிப்பட்ட முறையில் எனக்கு இருக்கிற மகிழ்ச்சி என்பது அவருடைய முதல் சிறுகதை தொகுதியை 10 ஆண்டுகளுக்கு முன்பு நான் தான் வெளியிட்ட தலைமை தாங்கி நான் வங்கி ஊழியர், இதே வங்கி ஊழியர் சங்க கட்டடத்தில் தான் நடந்தது 10 ஆண்டுகளுக்கு முன்பு. மீண்டும் இரண்டாவது முறை இந்த ஒரு அற்புதமான புத்தகத்தை வெளியிடுகிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்கிற வாய்ப்பு எனக்கு கலை இலக்கிய பெருமன்றம் தோழர் ரமணி அவர்கள் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உங்கள் எல்லோருக்கும் பறவைகளுடைய காவலன் ஒரு மிகப்பெரிய ஆய்வாளன் சமீம் அலியினுடைய அந்த சரணாலயம் அமைந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இன்று மாலை இந்த புத்தகத்தை வெளியிடுவது மிக மிக பொருத்தமானது என்று உங்களுக்கு நினைவுபடுத்தி, பல்வேறு கால அவசரமான வேலை இருப்பதன் காரணமாக இப்பொழுது எழுத்தாளர் என அருமை தோழர் பாலமுருகன் அவர்கள் இந்த புத்தகத்தின் வாழ்த்து பேசுகிறார்கள்.